இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
ராதாவை மண்டையில் அடிச்சிட்டு இருக்கிறார் சார்.
பசிக்குதுன்னு சொல்றேன்ல, கேட்க மாட்டையா? மது விருந்தில் இறங்கிய தம்பதி, போதை கணவன் செய்த காரியம், ரீப்பர் கட்டையால் முடிந்த கதை, கதிகலங்கும் காட்பாடி.
அந்த வீட்டாண்ட இங்கே வர்றதுக்குள்ளேயும் ஓட்டு எகிரி குதிச்சு ஓட்டுக்கிறார் சார்.
வேலூர் மாவட்டம் பள்ளிக்கொண்டா பகுதிக்கு அருகே அமைந்துள்ளது கந்தநேரி கிராமம். இந்த பகுதியைச் சேர்ந்தவர் ராமு. நாற்பத்தி நான்கு வயதான இவர் தான் வசிக்கும் சுற்றுவட்டார பகுதிகளில் கூலி வேலை செய்து வருகிறார். இவரது மனைவி ராதா தனது கணவருடன் சேர்ந்து விவசாயம் சார்ந்த கூலி வேலைகளை செய்து வருகிறார். இந்த தம்பதி எங்கு கூலி வேலை கிடைத்தாலும் அந்த இடத்திலேயே தங்கி தங்களுடைய வேலைகளை செய்து வருவது வழக்கம். இதற்கிடையில் ராமு ராதா தம்பதி கடந்த சில நாட்களுக்கு முன்பு காட்பாடி அடுத்த பள்ளிக்குப்பம் பகுதியைச் சேர்ந்த சேட்டு என்பவருக்கு சொந்தமான விவசாய நிலத்தில் வேலை செய்வதற்காக சென்றுள்ளனர். இதையடுத்து அந்த இடத்திலேயே வீடு ஒன்றை வாடகைக்கு எடுத்து அதில் ராமு ராதா தம்பதி வசித்து வந்தனர். இதனிடையே இந்த தம்பதிக்கு மது குடிக்கும் பழக்கம் உள்ளது. தங்களுடைய வேலையை முடித்த பிறகு கணவன் மனைவி இருவரும் ஒன்றாக மது குடிப்பது வழக்கம். அந்த வகையில் கடந்த எட்டாம் தேதி இரவு ராமு ராதா தம்பதி தங்களுடைய வேலைகளை முடித்துக்கொண்டு ஒன்றாக அமர்ந்து மது குடித்துள்ளனர். அந்த நேரத்தில் திடீரென மழை பெய்ய தொடங்கியதால் மழையில் நனையாமல் இருப்பதற்காக ராதா அங்கிருந்த வராண்டாவில் ஒதுங்கியுள்ளார். அப்போது தலைக்கேறிய போதையில் இருந்த ராமு தனது மனைவியிடம் சாப்பாடு போடும்படி கேட்டுள்ளார். ஆனால் ராதா காலதாமதம் செய்து வந்ததால் இருவருக்கும் இடையே வாய் தகராறு ஏற்பட்டிருக்கிறது. ஒரு கட்டத்தில் இவர்களுக்குள் தகராறு முற்றியதில் ஆத்திரமடைந்த ராமு அந்த வீட்டில் இருந்த ரீப்பர் கட்டையை எடுத்து வந்து மனைவி ராதாவை சரமாரியாக தாக்கியிருக்கிறார். அதில் பலத்த காயமடைந்த ராதா சம்பவ இடத்திலேயே இரத்த வெள்ளத்தில் துடிதுடித்து உயிரிழந்தார். மதுபோதையில் தன்னால் கட்டையால் தாக்கப்பட்ட மனைவி இறந்ததும் அதிர்ச்சியடைந்த ராமு அங்கிருந்து தப்பிச் சென்றார். அதே வேளையில் இவர்களுடைய அடலல் சத்தம் கேட்டு ஓடி வந்த வீட்டின் உரிமையாளர் ராதா இரத்த வெள்ளத்தில் சடலமாக கிடப்பதை பார்த்து அதிர்ச்சி அடைந்தார். பின்னர் இச்சம்பவம் குறித்து காட்பாடி காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. அதன் பேரில் காட்பாடி டிஎஸ்பி சரவணன், இன்ஸ்பெக்டர் தமிழ்ச்செல்வன் மற்றும் போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று சடலத்தை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக வேலூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர்.
இந்நிலையில் இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் கொலையாளியை வலைவீசி தேடி வந்தனர். அந்த நேரத்தில் மனைவியை கொன்ற ராமு அரசு பேருந்தில் லத்தேரி வழியே தப்பிச் செல்வது தெரிய வந்தது. இதனிடையே துரிதமாக செயல்பட்ட காவல்துறையினர் ராமுவை எல்ஜி புதூர் வழியாக மடக்கி பிடித்தனர். தொடர்ந்து அவரிடம் மேற்கொண்ட விசாரணைக்கு பிறகு ராமு மீது வழக்கு பதிவு செய்து அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். மதுபோதையில் மனைவியை கட்டையால் அடித்து கொலை செய்த சம்பவம் காட்பாடியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
வீட்டுக்காரர் பேருமா?
வீட்டுக்கு வீட்டுக்கார பேர் சேட்டு சார்.
சொல்லுங்கள் அப்படியே சொ
நாங்கள் வந்து பால் வியாபாரம் செய்கிறோம் சார். பள்ளிக்கு போகிறோம் கிராமம் சார் எங்களுது. இவங்க வந்து நாங்கள் நிலத்துக்கு வேலை செய்யறதுக்காக கூப்பிட்டோம் சார். வந்தாங்க ரெண்டு பேரும். ரெண்டு நாள் நேற்று வந்தார் அவர் ராமன்றவர். அவங்க மனைவி ராதா வந்து இன்றைக்கி காலைல வந்தாங்க சார். வந்து ரெண்டு பேரும் வேலை செஞ்சாங்க. நாளைக்கு வேலை முடியுதுன்னு சரி இன்றைக்கி நைட்டு இருந்தாங்க சார். வந்து இங்கே சாப்பிட்டுன்னு இருக்கிறப்போ என்ன பிரச்சனைன்னு தெரில. அவர் ம ஆனால் ராமன்றவர் வந்து ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டு இருந்தார் சார். ராதாவை மண்டையில் அடிச்சிட்டு இருக்கிறார் சார்.
ம்.
அடிச்சிட்டு ஓட்டுக்கிறார் சார். எங்கள் அம்மா வயசானது அந்த வீட்டாண்டேருந்து இங்கே வர்றதுக்குள்ளேயே ஓட்டு எகிரி குதிச்சு ஓட்டுக்கிறார் சார்.
அதுக்குள்ளே அந்த அம்மா இறந்துட்டு இருந்துச்சா, உயிர் இழுத்துன்னு இருந்துச்சு?
ஆமாம், இறந்துட்டு தான் இருந்துச்சா சார். அக்கம் பக்கம் ஃபோன் பண்ணாங்க, எங்கள் பசங்க ஃபோன் பண்ணாங்க சார். வந்து பார்த்தா அவங்க அதுக்குள்ளேயே இறந்துட்டு இருந்தாங்க சார்.
இவங்க தான் வந்து பார்த்ததா?
ஆ, இவங்க தான் எங்கள் அம்மா தான் பார்த்துது சார்.
அந்த ஓடியாந்து தண்ணி ஊற்றாங்க சார், ஓடிட்டாங்க.
தண்ணி ஊற்றுனீங்களா?
ஆ, எல்லாம் ஓடியாந்தாங்க ஜனங்க. ஒரே ஓட்டம் எந்த வழியில் ஓடினாங்கன்னு தெரியல சார்.
நீங்கள் வரும்போது அவர் இருந்தாராங்க?
ஆ, இல்லை சார், எப்படி ஓடிட்டாங்கன்னு தெரியல.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.